நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை திராவிட முன்னேற்றக் கழகம் தழுவும் என்று ரகசிய உளவுத்துறை சொன்ன தகவலால் அதிர்ந்து போன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வட மாவட்டங்களில் தோல்விக்கு யார் காரணம், ஏற்கனவே சொன்னபடி திமுகவின் வேட்பாளர் அல்லது திமுகவின் கூட்டணி கட்சியின் வேட்பாளர் தோல்வியடைந்தால் அத்தொகுதியின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படும், ராஜினாமா அவர்களே தானாக முன்வந்து செய்ய வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். தற்பொழுது அதற்கான லிஸ்ட் அனைத்தும் திமுகவின் தலைமைக்கு சென்றுவிட்டதாகவும் இதில் முதலாவதாக பெயர் இருக்கக்கூடிய நபர் வேறு யாரும் கிடையாது, திமுகவில் மிக முக்கியமான அமைச்சர் பெயர். கிட்டத்தட்ட திமுகவில் பல ஆண்டுகளாக விசுவாசமாக இருந்த இந்த அமைச்சர் தற்பொழுது மாவட்ட செயலாளர் பதவியும் மட்டுமல்ல அமைச்சர் பதவியும் கூட பறிக்கப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்துவிட்டதாகத்தான் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி அவர்களது அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் பதவியும் பறிப்பதற்கான ஏற்பாடுகளையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்துள்ளார். கிட்டத்தட்ட 27 தொகுதிகளில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிக்கப்படும் என்ற லிஸ்ட் தற்பொழுது வெளியாகி திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மகனும் திமுகவின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பெயர் இதில் இடம்பெறவில்லை. காரணம், அடுத்த துணை முதல்வராகவும் முதல்வராகவும் வருவதற்கான ஏற்பாடுகளை ஸ்டாலின் அவர்கள் செய்து வருவதன் காரணமாகத்தான் அவரது பெயரை இதில் இடம்பெறவில்லை என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஊருக்கு ஒரு நியாயம், வீட்டிற்கு ஒரு நியாயம் என்பதற்கேற்பதான் ஸ்டாலின் அவர்களது செயல்பாடுகள் இருப்பதாக மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுது பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு 27 பேருடைய லிஸ்ட் ராஜினாமா கொடுத்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்படும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான்
மிகப்பெரிய ஒரு தோல்வி என்று தற்பொழுது அமைச்சர்களும் கூறிவிட்டார்கள். இந்த நிலையில் எங்களை பதவியிலிருந்தோ அல்லது மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தால் நிச்சயமாக திமுகவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வெடிக்கும் என்று இதன் மூலமாக தெரிய வருகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம், ஸ்டாலின் இந்த முடிவை மாற்றுகிறாரா இல்லை அமைச்சர் காந்தி அவர்களது பதவி பறிக்கப்படுகிறதா என்பதை முழுமையாக பார்க்கலாம். ஸ்டாலின் எடுத்த முடிவு சரியானதா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல்
நன்றி, வணக்கம்.